Hello everyone, welcome to our channel Data with Maari. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, Excelல டேட் ரிலேட்டடாக யூஸ் பண்ண போகிற மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் மேக்ரோஸ் தான் நம்ம இதை வேணாலும் கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு இந்த கண்டென்ட் எல்லாமே புரியுதுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. அதை விட முக்கியமான விஷயம், இதை பற்றி தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இன்னுமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண கையோட பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லாஸ்ட் வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம்னா, மேக்ரோஸை யூஸ் பண்ணி நம்மளுக்கு தேவையான அவுட்புட்டை நம்ம எப்படி ஒரு ஷீட்டில் கொண்டு வரதுன்னு பார்த்தோம். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் இன் மேக்ரோஸை அதோட யூஸ் கேசஸும் ஃபுல்லாக பார்த்தோம். Excelல எல்லாருக்குமே தெரியும் நம்ம இந்த மேக்ரோஸை எதுக்கு யூஸ் பண்ணுன்றதை. நம்ம ஒரு டாஸ்க்கை ஆட்டோமேட் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறது இந்த மேக்ரோஸ். ஸோ இந்த மேக்ரோஸ் கூட வந்து நம்மளும் எழுதலாம், இல்லை வேற யாருன்னா ரிட்டர்ன் பண்ணி வச்சிருந்தா கூட நம்ம என்ன பண்ணலாம், அந்த மேக்ரோ கூட நம்ம ஜஸ்ட் கிளிக் பண்ணால் போதும், நம்மளுக்கு தேவையான டாஸ்க் வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு பேக் எண்டில் நடக்கும். இதுக்கு தான் நம்ம வந்து என்ன பண்ணோம்னா மேக்ரோஸை யூஸ் பண்ணுறோம். ஸோ நம்ம லாஸ்ட் வீடியோவில் என்ன பார்த்தோம்னா, ஒரு டென் மேக்ரோஸ் நம்ம யூஸ்ஃபுல்லானதை பார்த்தோம். அதோட கண்டினியூஷன் வீடியோ தான் இது. ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல் எது இருக்க போதுன்னா, டேட் அண்ட் ரிலேட்டடாக மட்டும் தான் நம்மளுக்கு இருக்க போகுது. ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம டேட்டை பேஸ் பண்ணி நம்ம ஒர்க் பண்ணுறோம்னா அப்போ கண்டிப்பாக நம்மளுக்கு இந்த மேக்ரோ ஃபைல் நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ நான் எப்படி சொல்கிறேன்னா இந்த மேக்ரோ ஃபைல் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்றது, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஏஜ் கால்குலேஷன் பண்ணுறது, இல்லையா எனக்கு தேவையான டேட்டை கஸ்டமைஸ் பண்ணுறது, ஃபார்மட் சேஞ்சஸ் பண்ணுறது, இல்லைன்னா எனக்கு வீக்கெண்ட்ஸ் ஹைலைட் பண்ணுறது, இல்லையா எனக்கு ஒரு ஜென்ரேட் காலண்டர் கிரியேட் பண்ண, இந்தமாதிரி நம்மளுக்கு ஒரு மல்டிபிள் டாஸ்க் நம்மளுக்கு டேட் ரிலேட்டடாக பண்ண போறோம்னா அதுக்கு கண்டிப்பாக நம்மளுக்கு இந்த மேக்ரோ ஹெல்ப்ஃபுல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதெல்லாமே நம்ம என்ன பண்ண போறோம்னா ஆன்சர் பண்ணி பார்க்க போகிறோம். வாங்க எப்படின்றத பார்க்கலாம். நம்ம இந்த மேக்ரோ கூட நம்ம எங்கே சேவ் பண்ணியிருக்கோம், நம்மளுக்கு வந்து இங்கே டேட் மேக்ரோன்ற Excel ஃபைல நம்ம சேவ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த Excel ஃபைல இருக்கிற மேக்ரோஸ் நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த டேட் ஃபைல இருக்கிற ஃபைலுக்கு நம்ம அவுட்புட்டாக கொண்டு வர போகிறோம். வாங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். Age calculation. So இவங்க பாருங்க, நம்ம கிட்ட டிஓபி கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம கிட்ட என்ன சொல்றாங்கன்னா ஏஜ் கால்குலேஷன் பண்ண சொல்றாங்க. இப்போ நான் என்ன பண்ண போறேன், என்னால ஃபார்முலா எழுதி கெட் பண்ண முடியாது. பட் ஃபார்முலா எழுதி நான் டைம் எடுக்கிறதுக்கு பதிலா என்ன பண்ண போறேன்னா, என்கிட்ட மேக்ரோஸ் இருக்கு, அதை ஜஸ்ட் ஒன் கிளிக் பண்ணி நான் என்ன பண்ண போறேன், எனக்கு தேவையான அவுட்புட் நான் கெட் பண்ண போறேன். ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ணேன்னா, எனக்கு தேவையான செல்லை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். எங்க அவுட்புட் வேணுமோ அந்த செல்லை செலக்ட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் டெவலப்பர் டேப் போயிட்டு இதுல மேக்ரோஸ்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து என்னென்ன மேக்ரோஸ் இருக்கு நேம் லிஸ்ட் ஃபுல்லாவே நம்மளுக்கு இங்க ஷோ பண்ணுது. இங்க பாருங்க, நம்மளுக்கு வந்து ஆக்சுவல் வந்து டேட்டா ஃபைல் நம்ம ஃபைல்ல ஒர்க் பண்றோம். ஆனா நமக்கு மேக்ரோ எங்க இருக்குன்னா டேட் மேக்ரோஸ் அண்ட் Excel ஃபைல் இருக்கு. நான் ப்ரீவியஸா மென்ஷன் பண்ண மாதிரி இதுல எனக்கு வந்து என்ன காட்டுதுன்னா என்னென்ன மேக்ரோஸ் இருக்கோ அந்த ஃபைல் எல்லாமே எனக்கு ஷோ பண்ணுது. இதுல நான் ஏஜ் கால்குலேஷன் இருக்கு, ஜஸ்ட் இதை நான் ரன் பண்ண போற கிளிக் பண்ணி இங்க பாருங்க, நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் என்ன கேக்குதுன்னா காலம் கேக்குது. உங்களுக்கு எந்த காலம்ல இருக்குதுன்னு கேக்குது. எனக்கு காலம் ஏல தான் டிஓபி இருக்கு. இல்ல உங்களுக்கு வந்து காலம் ஜில இருந்தாலும் அவுட்புட் வருமான்னு கேட்டா வரும். நீங்க தேவையான காலம் இங்க மென்ஷன் பண்ண போதும். ஃபார் எக்ஸாம்பிள் தான் நம்ம இங்க கொடுத்துருக்கோம். ஸோ நான் என்ன பண்றேன்னா ஏ நான் கொடுத்துட்டு இப்போ ஜஸ்ட் ஓகே கொடுக்குறேன். இங்க பாருங்க, ஒரே கிளிக்ல நான் என்ன பண்றேன்னா எனக்கு எத்தனை ரோஸ் இருக்கோ அத்தனை ரோஸ் இருக்குமே நம்மளுக்கு வந்து டிஓபி நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணிடுச்சு. ஜஸ்ட் எந்த ஃபார்முலா ஃபங்க்ஷனுமே இதுல ஒன் கிளிக்ல நம்மளுக்கு தேவையான அவுட்புட் நம்ம கொண்டு வந்தாச்சு. Calculate dates.
ஸோ இது வந்து நிறைய பேருக்கு என்னன்னா ஒரு கொஸ்டின் மார்க்காக தான் இருக்கும். நம்ம வந்து டேட்ஸ் நம்ம கால்குலேஷன் பண்ணது ரொம்ப ஈஸி. ஃபார் எக்ஸாம்பிள் எப்படின்னா end date minus start date நம்ம கொடுத்து நம்ம கெட் பண்ணிடலாம். இதுவே மந்த் இயரை நம்ம எப்படி கெட் பண்ணுறது ப்ரோன்னு கேட்டிங்கன்னா ஜஸ்ட் அதே மாதிரி நம்மளுக்கு என்ன பண்ணிருக்குன்னா மேக்ரோ கோட் நம்மளுக்கு இருக்கு. ஜஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம், அந்த மேக்ரோ கோட் ஹெல்ப் ஆகுது நம்ம அவுட்புட்டை கெட் பண்ண போறோம். இப்போ நமக்கு வந்து ஸ்டார்ட் டேட் கொடுத்துட்டாங்க, எண்ட் டேட் கொடுத்துட்டாங்க, அதில் இருக்கிற மந்த் டேஸ் இல்லை இயர்ஸ் கேட்கறாங்க. இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா மந்த்தை கால்குலேட் பண்ண போறேன். சேம் டெவலப்பர் டேப்ல போயிட்டு மேக்ரோஸை கிளிக் பண்றேன். இங்க பாத்தீங்கன்னா நம்மளுக்கு செகண்ட் ஒன்று என்ன இருக்குன்னா கால்குலேட் டேட்ஸ் இருக்கு. ஜஸ்ட் இதை சூஸ் பண்ணிக்கிறேன், ரன் கொடுக்குறேன். இங்க பாருங்க நமக்கு வந்து கேக்குது. என்ன கேக்குதுன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் டேட்டை செலக்ட் பண்ணுங்கன்னு கேக்குது. நமக்கு ஸ்டார்ட் டேட் எந்த காலம்ல இருக்கோ நம்மளுக்கு எந்த காலம் இருக்கோ அதை சூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு ஏல இருக்கு, நான் ஏவை சூஸ் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வந்து எண்ட் டேட் கேக்குது. சேம் நம்மளுக்கு வந்து பி காலம்ல இருக்கு. இது எல்லாமே நீங்க வந்து காலம் ஏத்த மாதிரி நீங்க சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். ஏ இசட் கே எம் எங்க இருக்குதோ அதுக்கு ஏத்த மாதிரி நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். சோ ஜஸ்ட் நான் என்ன பண்ணேன்னா ஓகே கொடுக்குறேன். இப்போ அகைன் நம்ம கிட்ட என்ன கேக்குது, உங்களுக்கு என்ன கால்குலேஷன் பண்ணணும், இதுல இருந்து ரெண்டு டேட் கொடுத்துட்டீங்க, என்ன கால்குலேஷன் பண்ணணும், டேவா வீக்ஸா மந்தா இயரான்னு கேக்குது. இப்போ நான் என்ன பண்ண போறேன், எனக்கு டேஸ் கால்குலேஷன் பண்ணா நம்ம டேஸ் டைப் பண்ணலாம். இப்போ எனக்கு மந்த்ஸ் தானே கேக்குறாங்க, அதனால என்ன பண்ண போறேன்னா மந்த்ஸ் டைப் பண்ணிக்கிறேன். ஸோ ஜஸ்ட் என்டர் கொடுக்குறேன். நெக்ஸ்ட் பாருங்க நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு ஷோ பண்ணுது அவுட்புட்டை. இங்க நம்ம எதுவுமே பண்ணல, ஒன் கிளிக் மந்த்ஸ் தான் நம்ம சூஸ் பண்ணோம், அதனால நம்மளுக்கு மந்த்ஸ் ஷோ பண்ணுது. இப்போ சேம் அதே மாதிரி நம்ம டேஸ் நம்ம கால்குலேஷன் பண்ணலாம். இப்போ சேம் மேக்ரோல போறேன், கால்குலேட் டேட் சூஸ் பண்ணிட்டு ரன் கொடுக்குறேன். இப்போ நான் என்ன பண்ண போறேன், சேம் ஸ்டார்ட் டேட் வந்து நம்மளுக்கு ஏ காலம்ல இருக்கு, நெக்ஸ்ட் வந்து பி காலம்ல இருக்கு, நான் சூஸ் பண்ணிட்டேன். இப்போ இந்த இடத்துல வந்து டேஸ் நான் சூஸ் பண்றேன். டேஸ் சூஸ் பண்ணி என்டர் கொடுத்து நம்மளுக்கு என்ன கேக்குதுன்னா do you want count week days ஒன்லியான்னு கேக்குது. வீக் டேஸ்னா என்னன்னா மண்டே டு ஃப்ரைடே, இதை தான் நம்ம வீக் டேஸ்னு சொல்லுவோம். Weekend Saturday Sunday. So உங்களுக்கு வீக்கெண்ட் எக்ஸ்க்ளூட் பண்ணிட்டு உங்களுக்கு டோட்டல் அதாவது டோட்டல் நம்பர் ஆஃப் டேஸ் வேணுமான்னு கேக்குது. ஸோ ஜஸ்ட் நான் என்ன பண்ணேன்னா ஆமா எனக்கு சாட்டர்டே சண்டே கவுண்ட் பண்ணாத, அதை விட்டுட்டு எனக்கு கவுண்ட் பண்ணணும்னு சொல்றேன். அப்ப எஸ் கொடுத்தனே பாருங்க நம்மளுக்கு வந்து என்ன பண்ணுதுன்னா சாட்டர்டே சண்டே விட்டுட்டு மாட்டா நம்மளுக்கு ஷோ பண்ணுது. நிறைய பேருக்கு இது ஒரு கொஸ்டின் மார்க்கா இருக்கும், ப்ரோ இது கரெக்டானு கேட்பீங்க. இப்போ நான் என்ன பண்றேன்னா சேம் அதே மாதிரி நான் என்ன பண்ண போறேன்னா இது வந்து வித் ஒர்க்கிங் டேஸ் ஓகேங்களா, எல்லா ஆல் டேஸும் நம்மளுக்கு கணக்கு பண்ணோம். இப்போ சேம் நான் என்ன பண்ண போறேன்னா அதே மாதிரி மேக்ரோஸ்ல போறேன். என்ன பண்ண போறேன்னா கால்குலேட் டேட்ஸ் சூஸ் பண்ணிட்டு ரன் கொடுக்குறேன். சேம் ஆஸ் யூஷுவல் நம்மளுக்கு ஏ காலம் பி காலம்ல ஸ்டார்ட் டேட் எண்ட் டேட் கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட் டேஸ் நான் சூஸ் பண்றேன். இந்த டைம் ஓகே கொடுத்துட்டு நான் நோ கொடுத்து நம்மளுக்கு என்ன ஆகும்னா அந்த வீக்கெண்டே நம்மளுக்கு என்ன பண்ணா இன்க்ளூட் பண்ணும். ஸோ ஜஸ்ட் நோ கொடுத்துட்டு அப்படியே பாருங்க. ஏன்னா வீக்கெண்டோட நம்மளுக்கு சேர்த்தோம்னா நம்மளுக்கு இவ்வளோ டேஸ் வருது, வித்தவுட் வீக் டேஸ் எவ்வளோ வருது நம்மளுக்கு வந்து இவ்வளோ டேஸ் வருது. ஸோ நம்மளுக்கு வந்து ரெண்டு டைப் ஆஃப் நம்மளுக்கு டேஸ்ல இதில் ஒர்க் ஆகும். இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம்னா டிஎஸ்ஐ கால்குலேஷன் பண்ணலாம், இல்லை எத்தனை வீக்ஸ் இருக்குன்றதை கூட நீங்களே கால்குலேஷன் பண்ண முடியும். ஸோ ஜஸ்ட் நீங்கள் அதோட ஆக்டிவிட்டியாக ஒர்க் ஆன் பண்ணி பாருங்க. Serial dates. இப்போ நம்மளுக்கு ஒரு டாஸ்க் வருது. என்ன டாஸ்க் சொல்றாங்கன்னா நீங்க வந்து ஒன் மந்த்துக்கான டேட்டை வந்து நீங்க எனக்கு ஷோ பண்ணணும். பட் என்ன சொல்றாங்கன்னா வீக்கெண்ட்ஸ் இருக்கக்கூடாது, சாட்டர்டே சண்டே இல்லாம எனக்கு வேணுன்றாங்க. அப்ப நம்ம இது எப்படி நம்ம கொண்டு வருதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ண போறேன்னா இன்க்ளூட் பண்ண போறேன், வீக் டேஸை நான் இன்க்ளூட் பண்ண போறேன். ஜஸ்ட் என்ன பண்ண போறேன்னா சேம் டெவலப்பர் டேப்ல போயிட்டு மேக்ரோஸ் நான் கிளிக் பண்றேன். இங்க பாருங்க கிரியேட் சீரியல் டேட்ஸ் மேக்ரோ இருக்கு, நான் அதை ரன் பண்றேன். இப்போ ரன் பண்ண நம்மளுக்கு வந்து ஃபார்மேட் கேட்குது. ஸோ நான் என்ன பண்ண போறேன்னா இந்த மந்த்துக்கான டேட்டை நான் ஃபார்மேட் கொடுத்துக்கிறேன். So one ten twenty twenty five கொடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் என்ன பண்ண போறேன்னா சேம் ஆஸ் யூஷுவல் டென் thirty one ten twenty twenty five இந்த மந்த்துக்கான டேட்டை மட்டும் நான் ப்ரொவைட் பண்றேன். ஜஸ்ட் ஓகே கொடுக்குறேன். இங்க பாருங்க இன்க்ளூட் வீக்கெண்ட்ஸ்னு கேக்குது. நான் எஸ் கொடுக்குறேன். எஸ் கொடுத்தேன்னா நம்மளுக்கு என்ன ஆகும்னா நம்மளுக்கு எந்த காலம்ல அவுட்புட் வேணும்னு கேக்குது. ஸோ ஜஸ்ட் நான் ஏன்றதை நான் சூஸ் பண்ணிக்கிறேன். இங்க பாருங்க நம்மளுக்கு என்ன இருக்குன்னா நம்மளுக்கு வந்து ஏ காலம்ல வந்து நம்மளுக்கு வந்து வீக்கெண்ட்ஸ் ஒன்ல இருந்து நம்மளுக்கு தேர்ட்டி ஒன் டே இருக்கிற எல்லாமே நம்மளுக்கு ஷோ பண்ணுது. இங்க பாத்தீங்களா தெரியும் one two three four five. ஆனா என்னோட டாஸ்க் என்னன்னா வீக்கெண்ட் இல்லாம எனக்கு வேணும்னு சொல்றாங்க. வீக்கெண்ட்ஸ் என்னன்னா சாட்டர்டே சண்டே எனக்கு இன்க்ளூட் பண்ணாத, அப்ப அதோட அவுட்புட்டை மட்டும் எனக்கு ஷோ பண்றாங்க. சேம் அதே மாதிரி மேக்ரோஸ்ல போறேன். என்ன பண்றேன்னா கிரியேட் சீரியல் டேட்ஸ் ரன் பண்றேன். சேம் ஆஸ் யூஷுவல் நம்ம என்ன பண்ண போறோம், டேட்டா நம்ம கொடுத்துக்கலாம். நம்மளுக்கு எது வேணுமோ நம்ம கொடுத்துக்கலாம். One year two years ten years கூட நீங்க கொடுத்தா கூட உங்களுக்கு அவுட்புட் நம்மளுக்கு ஷோ பண்ணும். ஸோ ஜஸ்ட் ஓகே கொடுக்குறேன். Again thirty one ten twenty twenty five. So இந்த இயர்க்கு நான் கொடுத்துட்டேன். இந்த மந்த்து ஓகே கொடுக்குறேன். இந்த டைம் என்ன பண்ணுதுன்னா இன்க்ளூட் வீக்கெண்ட்ஸ்ன்னு கேட்குது. நான் என்ன பண்றேன், நோ கொடுத்துக்கிறேன். எனக்கு வீக்கெண்ட்ஸ் வேணாம்னு நான் சொல்றேன். ஓகேங்களா. நெக்ஸ்ட் எனக்கு காலம் பில வேணும்னு சொல்றேன். ஓகே கொடுக்குறேன். இங்க பாருங்க நம்மளுக்கு one two three next four five வந்து நம்மளுக்கு என்னன்னா வீக்கெண்ட் வருது. ஸோ இதனால நம்மளுக்கு என்ன இருக்குன்னா இது வந்து நம்மளுக்கு ஹைலைட் ஆகல. நம்மளுக்கு என்ன இருக்குன்னா இந்த இடத்துல நம்மளுக்கு ஷோ பண்ணல. அதே மாதிரி பாருங்க சிக்ஸ் செவன் எயிட் நைன் நம்மளுக்கு வந்து என்ன இருக்குன்னா லெவன் டுவெல் வந்து நம்மளுக்கு வீக்கெண்டா வருது. அதெல்லாம் நம்மளுக்கு என்ன பண்ணுங்க இந்த இடத்துல நம்மளுக்கு ஷோ பண்ணல, பட் இந்த இடத்துல ஷோ பண்ணுது. இதுதான் டிஃபரன்ஸ். நீங்க ஒரு டேட்டா இன்சர்ட் பண்ண டாஸ்க் கொடுத்தாங்கன்னா ஸோ ஜஸ்ட் நீங்க என்ன பண்ணலாம், இந்த மேக்ரோ ஹெல்ப் ஆஃப்ல என்ன பண்ணலாம்னா ஒரு கிளிக் பண்ணி உங்களுக்கு தேவையான அவுட்புட்டை நீங்க கஸ்டமைஸ் பண்ணி உங்களுக்கு தேவையான செல்லில் நீங்க கொண்டு வர முடியும். Custom date formats. So நிறைய பேருக்கு என்னன்னா இந்த இடத்துல வந்து ப்ரோ எனக்கு டேட் வந்து நார்மலாக இருக்குது எனக்கு, பட் அந்த ஃபார்மேட் வேணாம், எனக்கு கஸ்டமைஸ் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி ஆப்ஷன் நம்ம கிட்ட மேக்ரோஸ் இருக்கு. ஸோ ஜஸ்ட் என்ன பண்றேன்னா சேம் ஆஸ் யூஷுவல் எனக்கு தேவையான செல்ல அவுட்புட்டை நான் செலக்ட் பண்ணிக்கிட்டேன். டெவலப்பர் டேப்ல போறேன், மேக்ரோஸை நான் கிளிக் பண்றேன். இங்க பாருங்க டேட் கஸ்டம் ஃபார்மேட்ஸ் இருக்கு. ஸோ இதை ரன் பண்றேன். இந்த இடத்துல நம்மளுக்கு காலம் ஒன்று தான் நம்ம செலக்ட் பண்ணணும்னு சொல்லி ஏதாவது ஒரு காலம் ஒன்று தான் நம்ம செலக்ட் பண்ணணும். ஸோ நான் என்ன பண்றேன்னா காலம் மேல இருக்கதை நான் செலக்ட் பண்ணிட்டு ஜஸ்ட் ஓகே கொடுக்குறேன். இல்லையா உங்களுக்கு டேட் ஃபார்மேட் வரையும் வேணுமா கூட நீங்க டேட்டை மட்டும் செலக்ட் பண்ணல, இல்ல என்டையர் காலமும் செலக்ட் பண்ணா கூட தப்பு கிடையாது. ஸோ ஜஸ்ட் நான் என்ன பண்றேன்னா ஓகே கொடுக்குறேன். நெக்ஸ்ட் இங்க பாருங்க நம்மளுக்கு என்ன கேக்குதுன்னா நமக்கு எந்த ஃபார்மேட் வேணும்னு கேக்குது. ஸோ நம்மளுக்கு பாத்தீங்கன்னா நார்மல் ஃபார்மேட் ஃபர்ஸ்ட் ஃபார்மேட்ல இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா தெரியும் ஃபர்ஸ்ட் டேட் மந்த் இயர். இதை தவிர உங்களுக்கு எந்த ஃபார்மேட்ல வேணும் நம்மளுக்கு சூஸ் பண்ணா நம்மளுக்கு இங்க அவுட்புட்டா ஷோ பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு மந்த் ஃபர்ஸ்டா வேணும், இல்லையா எனக்கு இயர் ஃபர்ஸ்டா வேணும், இல்ல எனக்கு ஐஃபன் வேணும், எனக்கு ஸ்லாஷ் வேணும், எனக்கு ஐஃபன் வேணும்னா இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்குது. இப்போ நான் இதுல என்ன பண்ண போறேன்னா ஃபோர்த் ஆப்ஷன் நான் சூஸ் பண்ண போறேன். ஜஸ்ட் ஃபோர்ன்றது கொடுத்துக்கிறேன். ஸோ இந்த இடத்துல நம்மளுக்கு சீரியல் நம்பர்ஸ் இருக்கு. அந்த சீரியல் நம்பர் எதை ரெப்ரசென்ட் பண்ணுதா இந்த நம்மளுக்கு ஃபார்மேட் தான் நம்மளுக்கு ரெப்ரசென்ட் பண்ணுது. ஸோ ஜஸ்ட் ஃபோர் கொடுத்துட்டு நான் ஓகே கொடுக்குறேன். இங்க பாருங்க நமக்கு இந்த மாதிரி இருக்கிற டேட்டா வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணுது. ஸோ சேம் ஆஸ் யூஷுவல் அதே மாதிரி நம்ம அனதர் ஃபார்ம் கூட நம்மளால கஸ்டமைஸ் பண்ண முடியும். அதே மாதிரி என்ன பண்ணனா சேம் ஆஸ் யூஷுவல் எனக்கு தேவையான செல்லை நான் சூஸ் பண்ணிட்டேன். ஃபார்மேட் ஆப்ஷனை சூஸ் பண்ணி ரன் பண்றேன். நம்மளுக்கு தேவையான காலம் நம்ம செலக்ட் பண்ணலாம். ஸோ ஜஸ்ட் ஓகே கொடுக்குறேன். அகைன் எனக்கு என்ன ஃபார்மேட் தேவைன்னா எனக்கு இந்த டைம் வந்து டென்த் ஃபார்மேட் வேணும்னு நான் சொல்றேன். ஸோ டென் கொடுத்துட்டு ஓகே கொடுக்குறேன். இங்க பாருங்க நம்ம கிட்ட இருக்கிற இந்த டேட் வந்து நம்மளுக்கு தேவையான மாதிரி கஸ்டமைஸ் பண்ணியாச்சு. ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து டென் ஆப்ஷன்ஸ் இருக்கு. நீங்க என்ன வேணுமோ உங்களுக்கு வந்து டேட் ஃபர்ஸ்ட் வேணுமா, இல்ல மந்த் ஃபர்ஸ்ட் வேணுமா, இயர் ஃபர்ஸ்ட் வேணுமா நீங்க சூஸ் பண்ண நம்பர் மட்டும் கொடுத்தா போதும். அதோட அவுட்புட் நம்மளுக்கு தேவையான செல்ல நம்ம ஈஸியாக கொண்டு வர முடியும். ஸோ ரிமைனிங் இருக்கிற ஃபார்மேட்டை நீங்க ஆன்சர் பண்ணி பாருங்க. அப்போதான் உங்களுக்கு கிளியர் கட் ஐடியா வரும்.
Extract date part. So இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கான்செப்ட். இப்போ நம்ம கிட்ட ஒரு டேட்டு கொடுத்துட்டாங்க, ஓகேங்களா? இந்த டேட்லேருந்து எனக்கு மந்த் தனியாக வேணும், இயர் தனியாக வேணும், இல்லைனா எனக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா டே தனியாக வேணுன்றாங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸி டாஸ்க் தான். ஸோ ஜஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம்னா ஃபார்முலா ஃபங்க்ஷன் எதுனாலுமே ஈஸி தான். அதுக்கு பதில் நம்ம எல்லாமே ஒரே கம்பெனி நம்ம அவுட்புட்டை கொண்டு வர முடியும். இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா சேம் ஆஸ் யூஷுவல் மேக்ரோல போறேன், extract date part macro run பண்றேன். நம்மளுக்கு தேவையான செல்லை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஜஸ்ட் என்ன பண்ணா செல்லு இல்லை என்டையர் காலமை சூஸ் பண்ண கூட தப்பு கிடையாது. ஓகே கொடுக்குறேன். இப்போ அகைன் இங்க பாருங்க, நம்மளுக்கு வந்து என்னன்னா நம்மளுக்கு தேவையான நம்ம இந்த இடத்துல சூஸ் பண்ண முடியும். அதோட அப்ரிவேஷன் நம்மளுக்கு இங்க இருக்கு. டபுள் டி கொடுத்தா நம்மளுக்கு என்ன அவுட்புட் வரும்ன்றதை ஷோ பண்ணுது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளுக்கு சாம்பிள் டேட் இப்படி இருக்குன்னு வைங்க, ஒரு செல்லில் இந்த மாதிரி டேட் இருக்கு உங்களுக்கு. அதுல டபுள் டி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளுக்கு டேட்டை மட்டும் தான் உங்களுக்கு ஷோ பண்ணும். ட்ரிபிள் டி கொடுத்தீங்கன்னா வீக் டேவை நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணும். வீக் டே மீன்ஸ் என்னன்னா வீக்கெண்ட் வீக்கெண்ட் எது வேணுமோ இருக்கலாம். ஃபர்ஸ்ட் த்ரீ லெட்டர் மட்டும் ஷோ பண்ணும். ஃபோர் டி கொடுத்தீங்கன்னா ஃபுல் வீக் டேவை நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணுன்றது ஷோ பண்ணுது. இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா ஜஸ்ட் டபுள் டி கொடுக்குறேன், ஓகேங்களா? டபுள் டி கொடுத்துட்டு ஓகே கொடுக்குறேன். இங்க பாருங்க, டேவை மட்டும் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிச்சு. எனக்கு வீக் டேஸ் கேட்கறாங்கன்னா சேம் ஆஸ் யூஷுவல் நம்ம என்ன பண்ணலாம்னா மேக்ரோல போறேன். என்ன பண்றேன்னா எக்ஸ்ட்ராக்ட் டேட் பார்ட் இருக்குது, சேம் அதை ரன் பண்றேன். இந்த டைம் எனக்கு தேவையான செல்லை நான் சூஸ் பண்ணிக்கிட்டேன், ஓகே கொடுக்குறேன். இப்போ எனக்கு வந்து அது என்ன டே, சண்டேவா மண்டேவா எனக்கு தெரியல. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா ட்ரிபிள் டி இல்ல ஃபோர் டி கொடுத்தா கூட நம்மளுக்கு அவுட்புட் ஷோ பண்ணும். ஸோ ப்ரீவியஸாக சொன்ன மாதிரி ட்ரிபிள் டி கொடுத்தா நம்மளுக்கு என்ன பண்ணா த்ரீ லெட்டர்ஸ் மட்டும் தான் ஷோ பண்ணும். இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணோம்னா மந்த் கூட நம்மள அவுட்புட்டை கெட் பண்ண முடியாது. சேம் ஆஸ் யூஷுவல் நான் மேக்ரோஸ் போறேன், எக்ஸ்ட்ரா டேட் பார்ட்டை ரன் பண்றேன். இந்த டைம் நான் என்ன பண்ண போறேன்னா மந்த்தை நான் சூஸ் பண்ண போறேன், ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்க, நம்மளுக்கு டபுள் எம் கொடுத்தா நம்மளுக்கு என்ன மந்த்ன்றது நம்பர்ல ஷோ பண்ணும். ட்ரிபிள் எம் கொடுத்தோம்னா த்ரீ லெட்டர்ஸ் மட்டும் ஷோ பண்ணும். ஃபோர் எம் கொடுத்தா நம்மளுக்கு வந்து என்டையர் மந்த்தே ஷோ பண்ணும். இப்போ நான் என்ன பண்ணா ஃபோர் எம் கொடுக்குறேன், ஜஸ்ட் என்டர் கொடுக்குறேன். இங்க பாருங்க எந்த மந்த்ன்றது நம்மளுக்கு ஷோ பண்ணுது. சேம் ஆஸ் யூஷுவல் நம்மளுக்கு இயரும் அப்படி தான் ஒர்க் ஆகும். நம்ம டபுள் ஒய் கொடுத்தோம்னா டூ லெட்டர்ஸ் நம்மளுக்கு லாஸ்ட் டூ லெட்டர்ஸ் மட்டும் ப்ரொவைட் பண்ணும். Twenty three twenty one twenty nineteen ninety seven eighty seven மட்டும் நம்மளுக்கு ஷோ பண்ணும். சரி, நம்ம ஃபோர் ஒய் கொடுத்தோம்னா ஃபுல் இயரே நம்மளுக்கு ஷோ பண்ணும். ஸோ இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். எல்லாருமே இது எல்லாமே நம்ம என்ன பண்ணோம்னா ஒன் கிளிக் பண்ணி தான் நம்ம அவுட்புட் கொண்டு வரோம். நீங்க டேட் ரிலேட்டடா யூஸ் பண்ணீங்கன்னா நான் ப்ரீவியஸா மென்ஷன் பண்ண மாதிரி உங்களுக்கு இந்த Excel ஃபைல் கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். Highlight weekends. So இப்போ நம்ம கிட்ட என்ன சொல்றாங்கன்னா இங்க பாருங்க, நம்மளுக்கு ரேண்டமாக டேட்ஸ் கொடுத்துட்டாங்க. இந்த டேட்ஸ்ல நம்ம கிட்ட என்ன சொல்றாங்கன்னா எனக்கு சாட்டர்டே சண்டே டேட்ஸ் மட்டும் எனக்கு ஹைலைட் பண்ணி காட்டுங்கன்னு சொல்றாங்க. இதை நம்ம என்ன பண்ணலாம்னா ஃபங்க்ஷன் ரைட் பண்ணி நம்மளால அவுட்புட்டை கெட் பண்ண முடியும். இப்போ சேம் ஆஸ் யூஷுவல் நம்ம என்ன பண்ண போறோம்னா மேக்ரோ ஹெல்ப் ஆப் தான் நம்ம இதை என்ன பண்ண போறோம், அவுட்புட்டை கெட் பண்ண போறோம். So same as usual developer டேப்ல போயிட்டு மேக்ரோ கிளிக் பண்றேன். ஹைலைட் வீக்கெண்ட்ஸ் இருக்கு, இதை கிளிக் பண்ணி ரன் கொடுக்குறேன். ஸோ நம்ம காலமை மட்டும் சூஸ் பண்ணி ஓகே கொடுத்த போது நம்மளுக்கு வந்து வீக்கெண்ட்ஸ் மட்டும் நம்மளுக்கு ஹைலைட் ஆகி ஷோ பண்ணும். ஸோ ப்ரோ நீங்க கேட்கலாம், இது ப்ரோ இது கரெக்டாக தான் ஹைலைட் பண்ணிருக்குதான்னு கேட்டீங்கன்னா நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணி காட்டுறேன். ஸோ சேம் ஆஸ் யூஷுவல் நம்ம என்ன பண்ண போறோம்னா டேட் நம்ம ப்ரீவியஸா நம்ம ஒரு மேக்ரோ யூஸ் பண்ணோம், அதோட ஹெல்ப் ஆஃப்ல நம்ம என்ன பண்ண போறோம் அவுட்புட்டை கெட் பண்ண போறோம். சேம் இப்போ எக்ஸ்ட்ரா டேட் பார்ட் இருக்கு. இதுல வந்து என்ன பண்ண போறோம்னா இந்த காலம் நான் சூஸ் பண்ணிக்கிட்டேன். இதுல எனக்கு வந்து ட்ரிபிள் டி கொடுத்து நான் எடுத்துக்கிறேன், இல்ல ஃபோர் டி கொடுத்து எடுத்துக்கிறேன். இங்க பாருங்க, நமக்கு வந்து என்ன பண்ணுதுன்னா சாட்டர்டே சண்டே மட்டும் நம்மளுக்கு ஷோ பண்ணும், கரெக்ட்டுங்களா? சாட்டர்டே சண்டே மட்டும் தான் ஹைலைட் ஆயிருக்கு, நம்ம செக் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, நம்மளுக்கு சாட்டர்டே சண்டே மட்டும் தான் ஹைலைட் ஆயிருக்கு. இல்ல நம்மளுக்கு வந்து ரிமைனிங் இருக்கிற டேட் வந்து ஹைலைட் ஆயிருக்கான்னு கேட்டீங்கன்னா ஹைலைட்டே ஆகாது. ஏன்னா நான் கண்டிப்பா சொல்றேன், நம்ம கரெக்டாக தான் நம்ம பண்ணியிருக்கோம். இங்க பாருங்க, ரிமைனிங் இருக்கிற டேஸ் எதுவுமே ஹைலைட் இருக்காது. கரெக்டா வீக்கெண்ட்ஸ் மட்டும் தான் நம்மளுக்கு ஹைலைட் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபைல் இருந்ததுன்னா உங்களுக்கு தேவையான டாஸ்க்கை நம்ம ஈஸியாக ஆட்டோமேட் பண்ணி டைம் ரொம்ப சேவ் பண்ண முடியும். Monthly calendar. இப்போ நம்ம கிட்ட ஒரு டாஸ்க் வருது, எனக்கு கேலண்டர் கிரியேட் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா ஜஸ்ட் நம்ம இல்லை நம்ம ரெஃபரன்ஸ் கூட நம்ம எனக்கு வந்து ஃபியூச்சர் டேட் கேலண்டரை பார்க்கணும், இல்லைன்னா எனக்கு வந்து பாஸ்ட் கேலண்டர் பார்க்கணும்னு நினச்சா கூட நம்ம என்ன பண்ண முடியும், ஈஸியாக நம்ம அந்த calendar specific month specific year ஆனதை நம்ம இன்சர்ட் பண்ணி பார்க்க முடியும். சேம் டெவலப்பர் டேப் மேக்ரோல போயிட்டு இந்த இடத்துல பாருங்க மந்த்லி கேலண்டர் இருக்கு, இதை ரன் பண்றேன். இங்க ரன் பண்ணவே நம்மளுக்கு என்ன கேட்குதுன்னா எந்த மந்த்னு கேட்குது. ஸோ நம்மளுக்கு ஒன்லேருந்து டுவெல்குள்ள இருக்கிற மந்த் நான் இந்த மந்த் நான் சூஸ் பண்ண போறேன், கரண்ட் மந்த். ஸோ டென் கொடுத்துட்டு எந்த இயர் கேட்குது, நம்மளுக்கு எந்த இயர் வேணுமோ நம்ம கொடுத்துக்கலாம். சேம் நான் என்ன பண்ணேன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் கொடுத்துட்டு ஓகே கொடுக்குறேன். இங்க பாருங்க நம்மளுக்கு என்ன பண்ணுதுன்னா October twenty twenty five calendar நம்மளுக்கு இன்சர்ட் பண்ணிக்குது. நம்ம அதே மாதிரி நம்மளுக்கு வீக்கெண்ட் செலக்ட் பண்ணிக்குது, சாட்டர்டேவும் சண்டே ஹைலைட் பண்ணிருக்கு. இது நம்மளுக்கு ஏன் கிரீன் கலர்ல ஹைலைட் ஆயிருக்குன்னு கேட்டீங்கன்னா நம்ம இன்னைக்கு வந்து நம்மளுக்கு டேட் என்னவோ அதை நம்மளுக்கு ரெப்ரசென்ட் பண்ணுது. ஸோ அதனால நம்மளுக்கு வந்து இது ஹைலைட் இருக்கு. இன்னைக்கு டேட் என்னன்னா டுவெண்ட்டி ஒன் நம்மளுக்கு அதனால இங்க ஹைலைட் இருக்கு. இது மட்டும் தான் நம்மளால கிரியேட் பண்ண முடியுமா, இல்ல நம்மளுக்கு வந்து நைன்டீன் எயிட்டி செவன் கேலண்டர் கூட கிரியேட் பண்ண முடியும். சேம் ஆஸ் யூஷுவல் என்ன பண்ண போறோம்னா மந்த் கேலண்டர் நான் சூஸ் பண்ணி ரன் கொடுக்குறேன். சேம் நம்ம என்ன பண்ண போறோம்னா சிக்ஸ் நைன்த் சிக்ஸ் மந்த் நம்ம எடுத்துக்கலாம், சிக்ஸ் கொடுத்துக்கிறேன். இயர் வந்து நைன்டீன் எயிட்டி செவன் நான் சூஸ் பண்ணி ஓகே கொடுக்குறேன். இங்க பாருங்க நைன்டீன் எயிட்டி செவனுக்கான கேலண்டர் நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணுச்சு. இந்த மாதிரி நீங்க ஃபியூச்சர் கேலண்டர் கூட உங்களால கிரியேட் பண்ண முடியும் இந்த மேக்ரோஸ் யூஸ் பண்ணி. இப்போ உங்களுக்கு ஒரு கிளியர் ஐடியா வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டேட் பார்ட் ரிலேட்டடா நம்ம என்னென்ன மேக்ரோஸ் நம்ம யூஸ் பண்ணி நம்மளுக்கு தேவையான அவுட்புட்டை கெட் பண்றது. ஸோ இந்த மேக்ரோ Excel ஃபைலை நான் பின் பண்றேன். நீங்களும் உங்க கரண்ட் ஆஃபீஸ்ல யூஸ் பண்ணி பாருங்க. உங்களுக்கும் ரொம்ப ப்ரொடக்டிவிட்டியாகவும் இருக்கும். சேம் அதே மாதிரி டைம் சேவிங்ஸ் ரொம்பவே இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. இதை பத்தி தெரியாதவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங்.